பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை இரண்டு. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாட வந்திருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவருடைய திருப்பெயரினால் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் குருக்களுடைய கரங்கள் வழியாக வெளிப்படுகின்றது. அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனவே குருக்களையோ அருட்சகோதர சகோதரிகளையோ பற்றி தவறாக பேசாதபடி நல்ல மனமாற்றத்தோடு ஆசீர்வாதமாக வாழ முயற்சி செய்வோம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதே உண்மையான ஆசீர்வாதம் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே எவ்வளவோ பேர் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார், ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார், ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருள்வார், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றுவார், சாபங்களை எடுத்து மாற்றுவார் என்று சொல்லி அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கின்றோம். உண்மையிலே ஆண்டவரோடு நாம் இருக்கும் பொழுது, தூய உள்ளத்தோடு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், பிறருக்கு நீர் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், பிறருக்கு நீர் உதவி செய்யும் பொழுது அதுவே உண்மையான ஆசீர்வாதமாக மாறும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் நாம் யாருக்கு உதவி செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து புரிந்து செய்ய வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் அப்ரஹாமை அழைக்கின்றார். அவருடைய பணியை செய்வதற்காக, அவரோடு பேசுவதற்காக, அவரோடு தன்னுடைய நேரத்தை செலவழிப்பதற்காக அவர் அப்ரஹாமை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது அவருக்கு வாக்கு கொடுக்கின்றார், நான் உன்னை பெரிய இனமாக்கப் போகின்றேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க போகின்றேன், நீர் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பிவிட்டார் என்றால் முதலில் உங்களை அவர் இந்த உலகத்தில் இருந்து தனிமைப்படுத்துவார். உலகபூர்வமான வாழ்க்கையில் இருந்து தனிமைப்படுத்தி உங்களை ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதராக மாற்றுவார். அவர் சமூகத்தில் இருந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படையக்கூடிய சகோதரனாக சகோதரியாக மாற்றுவார். அன்று ஒரு நாள் இந்த டிவிலே ஒரு புரோகிராமை பார்த்து கொண்டு இருந்தேன். அப்பொழுது ஒரு சகோதரி அழகாக சொல்லுகின்றார், நான் இரண்டு வருடம் இந்தியாவிலே பணி செய்தேன், பதினோரு வருடம் அமெரிக்காவில் ப பணி செய்தேன், என்னுடைய சம்பளம் பத்து லட்சம் இந்திய பணத்தின் மதிப்பு என்று சொல்லி அவர் வெளிப்படையாக படையாகவே ஒரு புரோகிராமில் பேசிக்கொண்டு இருந்ததை நான் கேட்டேன். பிரியமானவர்களே, பத்து லட்சம் சம்பளம் வாங்கலாம், ஒரு கோடி சம்பளம் வாங்கலாம், ஆனால் ஆண்டவர் கூட இல்லை என்றால் எல்லாமே வீண் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஒரு ரூபாய் நீங்கள் சம்பளம் வாங்கினால் கூட அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதா என்றும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வாதம் என்பது அவரோடு இருப்பது, அவர் உங்களோடு கூட இருப்பது. இரண்டாவது, அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். திருத்துதர் பணிகள் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். பெறுவதை விட கொடுப்பதே அதிகமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு கப்பு நிறையா தண்ணீரை வைத்து கொண்டு இயேசுவே ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் என்று சொன்னால் அதில் உள்ள தண்ணீர் எல்லாமே கீழே சிந்திவிடும். ஆண்டவர் சொல்லுவார், முதலில் அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நீ பயன்படுத்தும், அதன் பிறகு நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். அந்த தண்ணீரை நான் நீர் குடித்து முடித்த பிறகு மீண்டும் அந்த கப்பு நிறையா தண்ணீரை நான் தருவேன் என்றும் அவர் வாக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, எனவே நீங்கள் பணத்தை சேர்த்து வைத்திருக்கலாம், கோடி கணக்கிலே சொத்துக்களை வாங்கி குவித்து வைத்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கடவுள் இல்லை என்றால் இந்த பணமும் சொத்தும் பெயரும் புகழும் மதிப்பு எதற்கு என்பதை நீங்கள் இந்த நாளிலே புரிந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய கேள்வியாக இருக்கின்றது. எனவே பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதே உண்மையான ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே பெறுவதை விட கொடுக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய உள்ளம் நிறைந்திருக்கும், உங்களுடைய உள்ளம் மகிழ்ந்திருக்கும், குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், ஆண்டவருடைய சமாதானம் நிறைந்ததாக இருக்கும். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். பெரும் தன்மை உள்ளவன் செழிப்படைவான். யாருக்கெல்லாம் பெருந்தன்மை இருக்கின்றதோ, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அந்த தன்மை இருக்கின்றதோ, நல்ல மனம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, ஏழை எளிய மக்களை பார்த்ததும் இரக்கம் காண்பிக்கிறவர்களாக இருக்கிறார்களோ, விதவைகளை பார்க்கும் பொழுது ஆறுதல் மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, மருத்துவமனையில் இருக்கிறவர்களை பார்த்தும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்களில் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் செழிப்படைவார்கள், மகிழ்ந்து இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள் இந்த ஆண்டிலே என்பதை அறிந்திருக்க வேண்டும். எனவே பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதே உண்மையான ஆசீர்வாதம் என்பதை இந்த நாளில் நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எல்லா நற்செயல்களும் பெருகும்படி கடவுள் வல்லவராக இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நற்செயல்கள் என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ பணக்காரர்கள், கோடீஸ்வர மக்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரித்து போய் இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வரலாற்றில் எழுதப்படவில்லை. அவர்கள் இந்த உலகத்திலே எங்கும் அவர்கள் இருந்தாலும் அவர்களுடைய பெயர் போற்றப்படுவதற்குரியதாக இல்லை. அன்னை தெரசாளுடைய வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். அவர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தார், புனிதையாக மாறினார். இந்த உலகம் போற்றக்கூடிய, உலகம் ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு மகளாக அவர் மாறினார். ஏனென்றால் அவருக்குள் பெருந்தன்மை இருந்தது, அவருக்குள் ஆண்டவர் இருந்து செயலாற்றினார். அதே போல் அவரிடம் இந்த செல்வம் பெருகும்படி ஆண்டவர் வல்லவராக கூட இருந்தார். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது சொல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையிலே, உங்கள் உங்கள் ஒளி மனிதர்களுக்கு முன்பாக ஒளிரட்டும் என்றும் உங்களுடைய வெளிச்சம் மனிதர்களுக்கு முன்பாக செல்லட்டும். இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அந்த இறை வார்த்தை ஒளியின் வார்த்தையாக உங்கள் நடுவில் இருப்பதை போல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குமாம் பாருங்கள், ஒளியாக கடந்து வரும். மற்றவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடிய பிள்ளைகளாக, மற்றவர்களை நல்வழி நடத்தக்கூடிய பிள்ளைகளாக, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களை நல்வழி நடத்தக்கூடியவர்களாக, உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஆண்டவருடைய பாதத்திலே அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவேதான் அப்ரஹாமை அழைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய இனமாக்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று சொன்ன ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். இதோ நான் உன்னை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே அழைத்திருக்கின்றேன், உனக்கு இந்த திருமண வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றேன், இறை அழைத்தலை கொடுத்திருக்கின்றேன், செல்வ செழிப்போடு வாழக்கூடிய நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றேன், எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றேன். நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாயா என்றும் அவர் உங்களை பார்த்து கேட்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஆண்டவரிடம் கரங்களை நீட்டி நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் இந்த நேரத்திலே நம்மோடு கடந்து வரட்டும். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரோடு இணைந்திருந்து இப்பொழுது அவரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் எங்களை ஆசீர்வதிக்க சித்தமாகி இந்த நாளிலும் நிறைவாக எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் எங்கள் மீது உமது முகத்தின் ஒளியை ஒளிர செய்து நாங்கள் பெருந்தன்மையுடனும் இந்த உலகத்திலே வல்லமை மிக்க பிள்ளைகளாகவும் மாற வேண்டும் என்பதற்காக நீர் எங்களை நாடி தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பெறுவதை விட கொடுப்பதே நல்லது என்று சொல்லி கொடுத்திருக்கின்றேன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமே என்றால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக முதலில் இருக்க வேண்டும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை குணப்படுத்தும், தேடுதலோடும் வேண்டுதலோடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்த ஆசீர்வாதத்தை இவர்களுக்கும் கொடுப்பீராக. உன்னத பலத்தை கொடுப்பீராக. மகிமையின் தெய்வமாக கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பெற்றுக்கொண்டு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் நம்மோடு கூட இருக்கட்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.